ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் காணாங்கத்த மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி கூட. ஈஸியாக செய்யலாம். சமையல் தெரியாதவங்க கூட ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். இப்போது ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். பாருங்கள், கடுகு நல்லா வெடித்து வந்ததும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு கருகிடக்கூடாது, உடனே வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெந்தயம் கருகி வரும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா வெங்காயம் கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது கட் பண்ணி வச்சதை தக்காளி சேர்த்துக்கிறேன். 4 வெங்காயம் சேர்த்துருந்தேன், இப்போ 4 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதையும் நல்லா கலரி விட்டுட்டு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா தக்காளி வெந்து வரும். நல்லா குழைய வெந்து வந்திருக்கும். இப்போது பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நான் 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அடிக்கடி கலந்து விட்டுக்கிறேன், ஏன்னா அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். இது மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போது புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கெலாம் புளிக்கரைசல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு லெமன் சைஸில், பெரிய லெமன் சைஸில் நான் புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இது கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்குது. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சுற்றி மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போது மீனை சேர்த்துக்கலாம். நான் காணாங்கத்தை மீன் தான் வாங்கியிருந்தேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் காணாங்கத்தை மீன் வாங்கி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்து கழுவி வச்சுருந்தேன். இப்போது ஒன்று ஒன்றா நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மீன் சேர்த்த உடனே எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன். லைட்டாக கலரி விட்டுக்கிட்டேன். இப்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ருசியான டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. சமையலே தெரியாதவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம், நல்லா வரும். இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வராது, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோலாம் அப்லோட் ஆகும் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ நல்லா மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,